Praise the Lord, dear friends. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வசனம் எவ்வளோ ஒரு ஆறுதலான வசனம் நமக்கு. நம்மளோட சஞ்சலங்களை நீக்கி போட்டு நம்மளை சந்தோஷப்படுத்துவாருன்னு தேவன் நம்ம கிட்ட சொல்ற ஒரு பெரிய ஆசிர்வாதமான வார்த்தை, ஒரு பெரிய ஆறுதலான வார்த்தை இது. இந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப கூட உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான சஞ்சலங்கள் இருந்தாலும் தேவன் அதை நீக்கி போடுவாருன்ற நம்பிக்கையோட இருங்க. வேதத்தில் தேவ மனிதர்கள் எல்லாரோட சஞ்சலங்களையும் நீங்கும்படிக்கு தேவன் ஆசிர்வதித்தாரு. தேவன் மரண தருவாயில கூட ஒரு பெரிய அற்புதத்தை செய்யறதுக்கு வல்லவரா இருக்கிறாரு. இந்த நாளை நீங்க ஆரம்பிக்கிறப்ப கூட சஞ்சலங்களை நீக்கி போடுகிற தேவன் உங்களோட இருக்கிறாருன்ற விசுவாசத்தோட கடந்து செல்லுங்க. பாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.